Welcome friends. என்னடா இது சாரியில் ஒரு ஃபேக்ட்ரி அவுட்லெட்டை காமிச்சிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, நாம் இன்னைக்கு எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சூரத் டெக்ஸ்டைல் சிட்டியில் தாங்க இருக்கிறோம். சூரத் டெக்ஸ்டைல் சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு ஃபேக்ட்ரி அவுட்லெட்டு சாரீஸுங்க. பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தெரியும், இது ஒரு ப்ரீமியமான சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டிக்கு ஒரு ப்ரீமியமான பார்ட்டி வேர் சாரீஸு, அதே மாதிரி சாஃப்டி சில்க்ஸு, காஞ்சிபுரம் பட்டு, தர்மாபுரம் எல்லாமே சவுத் இந்தியா ஸ்பெஷல் எல்லா சாரீஸுமே இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸோட வந்து மேனுஃபேக்சரிங் அவுட்லெட்டில் வந்து சூரத்தில் ஒரு மிகப்பெரிய வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்கிற லீடிங் ஷோரூமுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா என்ன இது இவ்வளோ பெருசாக இருக்குது, ரேட்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கே தந்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட கோடு யூஸ் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு ஆஃபர் தராங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சேனலில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற அந்த கோடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி சொன்னீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து ஆஃபர் தராங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க.
Welcome friends, நாம் இப்போ சூரத் டெக்ஸ்டைல் சிட்டியில் தான் இருக்கிறோம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு லீடிங் மேனுஃபேக்சரான வந்து பிரணிகா இந்தியா பிரைவேட் லிமிடெட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டூர் மாதிரி பார்க்க போகிறோம். இவங்க ஆஃபீஸ்லேருந்து பில்டிங்லேருந்து எல்லாமே பார்சல்லேருந்து எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார. இப்போ பார்த்தீங்கன்னா ஒர்க் சாரீஸ்னு தனியாக வந்து செக்ஷன் தனியாக வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்குறீங்க சாரீஸ் எல்லாமே வந்து சில்க் சாரீஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒர்க் சாரீஸு ஏகப்பட்டது இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ஏகப்பட்டது இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரத் பட்டு சில்க் சாரீஸ்லாம் பார்க்குறீங்க நீங்கள் அவைலபிலிட்டி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, நீங்கள் பார்க்குறீங்க எவ்வளோ வெரைட்டி இருக்குது பாருங்கள். லைவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரிலேருந்து எல்லாமே இது பண்ணி வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட கலர்ஸ் காம்போ எல்லாமே நீங்கள் பார்க்குறீங்க. ஒன்று ஒன்றும் இதே மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. ஃபுல்லாமே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரணிகா இந்தியாவில் ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஓடி ஃபெசிலிட்டிஸுமே எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக நம்ம சாரீஸில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா
சூரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் அண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உற்பத்தியாளர்கிட்ட வந்து நம்ம வந்து எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா லாபமும் வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள், எப்படி ஒரு பொட்டிக்கான சாரீஸ்லாம். இந்த சாரீஸ்லாம் ஒரு ஒரு சாரீஸும் நீங்கள் கடையில் போய் ஷோரூம் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஆறாயிரம் வருங்க.
அதே வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு மேனுஃபேக்சரிங்கிட்ட வாங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாபமும் நிறையா உங்களுக்கு இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு பொட்டிக்காக ஒரு ப்ரீமியமாக இருக்குன்னு. கண்டிப்பாக வந்து இங்கே வந்து நீங்கள் ஹோல்சேலில் எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கு எடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து முப்பது பர்சன்டேஜ் கேஷ் ஆன் டெலிவரிக்கு அமௌண்ட் கட்டினீங்கன்னா போதும். மீதி வந்து பேலன்ஸ் வந்து நீங்கள் வந்து உங்கள் பொருள் வந்து கையில் கிடைக்கிறப்ப நீங்கள் எடுத்துக்கலாம். பட்டு சாரீஸ்லாம் நீங்கள் பாருங்கள் வீடியோவில் எவ்வளோ வந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும்னாலும் சரிங்க. அதே மாதிரி இந்த ஒரு சாரியில் வந்து டிசைன்ஸ் வந்து வேறு வேறு வச்சிங்கனாலும் சரிங்க, எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அந்த டிசைன்ஸில் பாருங்கள், ரெட் இருக்குது, எல்லோ இருக்குது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக் இந்த சாரீஸ் தான். ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டிக் லெவலில் வந்து எல்லாமே இது பண்ணி பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து இது பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ல நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, அல்லது வந்து வீடியோ கால் மூலியமாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனலில் கொசரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் கூட அவைலபிள் இருக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்களா, அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது வந்து இது பண்ணுங்க. இந்த ஆஃபர் கோடை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் ரேட்டில் தந்துட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் கோடு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதேமாரி வந்து நேரில் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி சூரத் வாங்க. சூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் தாங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரணிக்கா இந்தியாவோட ஃபேக்ட்ரி அவுட்லெட் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சாரீஸ் மட்டும் இல்லைங்க, லெனங்கா, printed sarees, fancy sarees எல்லாமே இவங்ககிட்ட இருக்குங்க. இப்போ நாம் இந்த ஃப்ளோர் ஃபுல்லாமே பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சில்க் சாரீஸு, அதே மாதிரி ஒரு பொட்டிக்கு ஸ்டோன் ஒர்க் சாரீஸு எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட பார்க்குறீங்க எல்லாமே பார்வதி ப்ரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற வந்து ஷோரூம் ஃபேக்ட்ரியிலேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுட சுட எல்லாம் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து நிறையா வீடியோ நம்ம எடுத்து போட காரணமே வந்து பார்த்திங்கன்னா இதாக இருக்குது. பாருங்கள், இந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைன்யூட்டாக வந்து அழகாக ஒரு பொட்டிக் டிசைன்ஸில் இருக்குது. கிட்டத்தட்ட பாருங்கன்னா இந்த ஒரு டிசைன்ஸில் எடுத்தீங்கன்னா அப்படியே பாருங்க, ரெட்டு, க்ரீனு, எல்லோ எல்லா இதுலேயுமே அப்படியே கலந்து கலந்து இருக்குங்க சாரீஸ் எல்லாம். இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே சாரீஸ் தான் கிட்டத்தட்ட பார்க்குறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து டிசைன்ஸ் பாருங்க, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா புட்டா பாருங்க, லைட்டாக சின்னதாக வச்சது, பெருசாக வச்சது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வித்து கேட்லாக் கூடயே எல்லாம் இருக்குது. நீங்கள் சேல்ஸ் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்லாக்கை வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணீங்கன்னாவே போதும். அந்த அளவுக்கு நீங்கள் ஈஸியாக சாரீ வந்து நீங்கள் பிரித்து காமிக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேட்லாக் வச்சு சேல்ஸ் பண்ணலாம். அந்த ரோலை வந்து உங்களுக்கு ஒரு சாரீ இருந்தாலும் சரிங்க, அந்த ஒரு சாரியில் வந்து ஒரே டிசைனில் எனக்கு ஐநூறு புடவை வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து ஸ்டாக் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூரத்தில் ஒரு மிகப்பெரிய மேனுஃபேக்சரிங்னே சொல்லலாம். கிட்ட அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டைம் நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. நம்ம வீடியோவில் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த சாரீஸ் எல்லாமே பிரித்து காமிச்சிக்கிட்டே இருந்தால் ரொம்ப லேட் ஆகும் அப்படிங்கிறதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ரேண்டமாக ஒரு இதாக நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். உங்களுக்கு மேலும் வந்து டீட்டெயில்ஸ் வேணும், நேரில் என்னால் போக முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ கால் மூலியமாகவோ அல்லது வந்து இமேஜ் மூலியமாகவோ சென்ட் பண்ணுவாங்க. அதேமாரி இந்த வீடியோவில் நிறைய பேர் கமாண்டில் கேட்காதீங்க, என்னடா இது நீங்களாம் ரேட்டே சொல்ல மாட்டேங்கிறீங்க, எப்படி எடுக்கிறது அப்படின்னு. ரேட்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் கிட்டத்தட்ட கடைசி வரைக்கும் நம்ம ரேட்டு சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்க்குறீங்க இதே சாரியில் பாருங்கள், க்ரீன் கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது, அதே பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் இருக்குது, குங்குமப்பூ கலர் இருக்குது, அதே பொடி கலரில் இருக்குது, தக்காளி கலரில் இருக்குது, எல்லாமே எல்லோ சாரீஸ். ஒரு டிசைன்ஸ் எடுத்தீங்கன்னா அதுலேயே வந்து கலர் வெரைட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு கலர் வெரைட்டிக்கு மேலே கொடுக்குறாங்க. அதே மாதிரி டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ மைன்யூட்டாக இருக்குது. ஒரு ஒரு சாரிக்கும் அந்த டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது. இது பாருங்கள் புட்டா வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. அதே மாதிரி சிறுவர் சில்வர் ஜரிகை, காப்பரு ஜரிகை, சின்னது பெருசு. இது பாருங்க அழகா வந்து ஸ்டோன் வச்சு ஒரு ஆரி ஒர்க் பண்ண மாதிரி அழகா வந்து பாத்தீங்கன்னா இது ஒர்க் சாரீங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் சாரீலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரீமியமான பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பெர்னிகா இந்தியாவுக்கு வாங்க. ஃபுல்லாக பாருங்க இந்த ஒர்க் சாரீஸ்லாம் பாருங்க, அழகா வந்து பாத்தீங்கன்னா குஞ்சம் வச்சு அழகா வந்து கிட்டத்தட்ட நீங்க இதாக இருக்கும். ஒரு சாரியில வந்து ஆரிய ஒர்க் பண்ணுன்னு நினைச்சீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஆறாயிரத்துக்கு மேலே ஆகும். ஆனால் இந்த சாரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து ரேஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் இதுக்குள்ளேயே எடுத்துக்கலாம். இந்த ரேஞ்சில் நீங்கள் வாங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நீங்கள் வந்து மார்க்கெட்டில் ஒரு ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம். அடுத்து பாருங்கள், இது ஒரு பொட்டிக் லெவலில் பாருங்கள், வே ரேஞ்சே வேறு மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு மணியை வச்சு டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. சாரீஸ் பாருங்கள், அழகாக வந்து மைன்யூட்டாக ஸ்டோன், சின்ன சின்ன ஸ்டோன் வச்சு எல்லாம் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. இதுலேயே பார்க்குறீங்க சாண்டல் கலரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரு, பொடி கலரு, எல்லோ கலரு, அப்படியே சாரீஸோட வெரைட்டி பாருங்கள் எவ்வளோ மைன்யூட்டாக எவ்வளோ இதாக இருக்குன்னு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கே தந்துட்டு இருக்கிறாங்க. மினிமம் நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து இருபதாயிரத்துலேருந்து இருபத்தையாயிரம் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஓடி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு ஜஸ்ட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது போகணும் நேரில் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். அதேமாதிரி சே நம்ம சேனலுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் கோடு கொடுத்துருக்குறாங்க. அந்த ஆஃபர் கோடை நீங்கள் யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து நம்ம கம்மியான ரேட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் கோடு ஸ்க்ரீனில் பாருங்கள், மேலே வந்து ஓ ஓப்பன் ஆயிடுச்சு,
ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்குது. அந்த கோடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சாரீஸ்லாம் ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு சேலை வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ப்ரீமியமான ஒரு புட்டிக்கான சாரீஸ்லாம் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பெர்னிகா இந்தியாவை ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you.